மனைவியிடம் வரதட்சணை கேட்டு தினமும் எப்படி எப்படியெல்லாம் அடித்து கொடுமைப்படுத்துகிறேன் என்று காவல்துறையில் பணியாற்றும் காவலர் ஒருவர் அவருடைய தாயிடமும் தங்கையிடமும் சிலாகிக்கும் ஆடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
குத்துச்சண்டை போட்டியின் கமெண்ட்ரியில் கூட இப்படியான வர்ணனைகளோடு ஒரு கொடூர சம்பவத்தை விவரித்து இருக்க மாட்டார்கள் என சொல்லும் அளவிற்கு அமைந்திருக்கிறது காவல்துறையில் பணியாற்றும் உத்தம புருஷனின் புரூஸ்லி அவதார ஆடியோ. வரதட்சணை கேட்டு மனைவியை தினமும் எப்படி எப்படியெல்லாம் அடித்து பந்தாடுகிறேன் என்பதைதான் அந்த காவலர் கொஞ்சம் கூட இதயத்தில் ஈரமின்றி தங்கையிடமும் பெத்த தாயிடமும் இப்படி கலகலப்பாக விவரித்திருக்கிறார். நடந்த சம்பவத்தை கேட்டதும் Wow செம என சியர் செய்த இரத்த சொந்தங்கள் அவளுக்கு இன்னும் 2 கொடுத்திருக்க வேண்டியதுதானே என கூறுவதை கேட்கும்போது இது போலீஸ் குடும்பமா அல்லது மனிதாபிமானமற்ற கூட்டமா என்கிற கேள்வியை தான் எழுப்புகிறது. திருப்பூர் ரித்தன்யாவின் தற்கொலை ஆடியோவை கேட்ட பிறகும் கூட இப்படியான மனிதர்கள், அதுவும் அன்பிற்கும் பாசத்திற்கும் பெயர் போன மதுரை மண்ணில் வாழ்கிறார்கள் என்றால் இதுதான் கலியுகத்தின் தொடக்கமோ என பெண் பிள்ளைகளை பெத்தவர்களின் கண்களிலிருந்து இரத்த கண்ணீரையே வரவழைக்கிறது. நம்பி வாழ வந்த பெண்ணை ஐசியூவில் அட்மிட் செய்யும் அளவிற்கு நைய புடைத்து அதனை நையாண்டியாக வேறு பகிர்ந்திருக்கும் இந்த வீரதீர சூனாபானாவின் பெயர் பூபாலன். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டத்தில் டிராபிக் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வரும் செந்தில் குமரன் என்பவரின் ஒரே மகன் பூபாலன் மதுரை அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் கான்ஸ்டபிளாக பணியாற்றி வருகிறார். கடந்த 2017ஆம் ஆண்டு பூபாலனுக்கும் தேனி மாவட்டத்தை சேர்ந்த சிவா என்பவரின் செல்ல மகள் தங்கப்பிரியாவிற்கும் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடந்திருக்கிறது. வரதட்சணை கேட்பதும் குற்றம், அதனை வாங்குவதும் குற்றம் என்கிற சட்டம் தெரிந்த செந்தில் குமரனின் குடும்பத்தினர் மகன் டிபார்ட்மெண்டில் வேலை பார்ப்பதாக கூறியும் விரைவில் ப்ரமோஷன் பெறப்போவதாக நம்ப வைத்தும் வரதட்சணையாக 60 பவுன் நகை, போலீஸ் மாப்பிள்ளைக்கு புல்லட் பைக் மற்றும் சீர்வரிசையாக தட்டுமுட்டு சாமான்களில் தொடங்கி ஹோம் அப்ளையன்சஸ் வரை அனைத்தையும் லிஸ்ட் போட்டு வாங்கியிருக்கிறார்கள். இத்தனைக்கும் தங்கப்பிரியா ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. அவர் ஒரு தனியார் பள்ளியின் ஆசிரியர். தற்போது இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ள நிலையில் பூபாலனின் குடும்பத்தினர் தங்கப்பிரியாவிடம் தினமும் வரதட்சணை கேட்டு டார்ச்சர் செய்து வந்துள்ளனர்.
தங்கப்பிரியாவின் பெற்றோரும் அவர்களால் முடிந்தவரை சம்பந்தியின் மனம் நோகாமல் பெண்ணை கட்டி கொடுத்த பாவத்திற்காக EMI கட்டுவதைப் போல மாப்பிள்ளை முரண்டு பிடிக்கும் போதெல்லாம் பல தவணைகளில் வரதட்சணையை சந்தாவாக கட்டி வந்துள்ளனர். சமீபத்தில் தங்கப்பிரியாவின் தந்தை அவருடைய மகனுக்கு 1 கோடி ரூபாய் பெறுமான வீட்டை வாங்கி கொடுத்திருப்பதாக தெரிகிறது. இதனை கேள்விப்பட்டதும் வயிறு இருந்தே சூடான பூபாலனும் அவருடைய பங்கிற்கு தனக்கும் மகனுக்கும் கொடுத்ததைப் போலவே ஒரு வீடு வேண்டுமென கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் கேட்டு முரண்டு பிடித்துள்ளார். கணவரும் மாமனாரும் காவல்துறையில் பணியாற்றி வந்த காரணத்தால் தனக்கு நடக்கும் கொடுமைகளை தங்கப்பிரியா வெளியே சொல்ல முடியாமல் தவித்ததாக தெரிகிறது. இந்த சூழலில்தான் தினமும் மனைவியிடம் வரதட்சணை கேட்டு எப்படி எப்படியெல்லாம் அவரை கொடுமைப்படுத்துகிறேன் என பூபாலன் அவரின் தங்கை அனிதாவிடம் சிலாகித்து பேசும் ஆடியோ ஒன்று வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கிளம்பி.
காலையில நடந்த கொரில்லா தாக்குதல்ல இருந்து இன்னும் மீண்டு வரல நானு.
அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கா. மூஞ்சியும் முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அ அழுது அழுது இல்ல. பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். ம். அந்த அளவுக்கு பிராண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ? எனக்கு
பேசுறேன் எரிச்சலா வாய மூட்றி, வாய மூடின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளச்சு நெளிச்சுட்டேன்.
ஆ. ஆ.
காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான், அப்படித்தான்.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லி வச்சுட்டேன். அவங்க எது தேவையில்லாம நீ பேசக்கூடாது. அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல, இல்ல நான் அவங்கள தான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்ல. விஷோக்க கூட்டு போங்க, இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன், அவன் பார்த்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போனா டக்குன்னு இதாகுது. தொண்டை வலிக்குது.
வருது.
அவன் ஹாஸ்பிட்டல் போணும். எதுக்கு ஹாஸ்பிட்டலு? என்ன குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்பெல்லாம் என்னமோ 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும்மா.
உனக்கா?
வலி தாங்க முடியல.
உன்ன என்ன நினைச்சிட்டா அவ?
குடு அவள போட்டு நான் லாக் பண்றேனம்மா.
ஐயோ!
அவள ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு. அந்த இடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளைச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னைய அடிச்சாளான்னு கேக்குறேன். அவன் தங்கச்சி என்ன பண்ணா?
அவன் தனுஷ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்கேன், வா வந்து விளையாடுன்னோனே, அவன் ஏறி அம்மா கிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு 2 குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, "ஏய் வாய மூடு நீ. நீ வாய மூடு. கத்தாத வாய மூடு" அப்படின்றாங்க அம்மாவ அது.
ம்.
நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா, பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று.
ம், ம்.
எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு. நம்ம என்னத்த சொல்ல, பட இடத்துல படுது உனக்கு.
இப்படி அடிச்சு ஏதோ ஒண்ணு படாத இடத்துல பட்டு உனக்கும்
சங்கு சங்கு புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன். சங்கு கொலவரைய ஒரு புடி புடிச்சு விட்டேன். பாவம் தொண்ட கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாரி ஆயிட்டா.
நீ அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. சுணங்கிட்டா முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. மொத இழுத்து விட்டது.
ம்.
முகத்துல தான் அடிபடுது.
திமிரு குதி குறைய மாட்டேங்குதுடா.
அப்புறம் அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேசுற.
அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன். இவ்ளோ பேசுறன்னா பேசுனா அப்படித்தான் அப்ப தேவையில்லாம பேசாத. பேசாத நீ வாய மூடு. இல்லன்னா இப்படித்தான் நடக்கும்.
மகனின் இந்த செயலை ஒரு பெண்ணாக கண்டித்திருக்க வேண்டிய பூபாலனின் தாய் விஜயாவோ அவருக்கு மேலும் கொம்பு சீவி மருமகளின் கதையை முடிக்க ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பதைப் போல உசுப்பேற்றியுள்ளார்.
நான் பாத்துட்டு அப்புறம் அப்புறம்
பாக்குற நீ கேட்க வேண்டியதானே? ஏமாம்மா எங்க கல்யாணத்துக்கு என்ன கொடுத்தீங்க நீங்கன்னு கேட்க வேண்டியதானே? எங்க கல்யாணத்துக்கு வெறும் 50,000 கொடுத்து முடிச்சுக்கிட்டீங்க. மகனுக்கு ஆகும்னா பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணுன்னுக்குறீங்க, உங்க மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும் உன்னையெல்லாம். அதெல்லாம் நாக்கு பிடிங்கிற மாதிரி
எதுக்கு? எதுக்கு இது?
அவங்ககிட்ட எல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காத, அவங்ககிட்ட பேச்சே வச்சுக்காத.
அவன் எம்மா அவன்ட்ட எத்தன டைம்மா கேட்கறது? இப்ப ஒண்ணும் இல்லல.
உன் பொண்டாட்டிகிட்ட தான் கேட்கணும். என்ன?
இந்த நிலையில் மகன்களுக்கு காதுகுத்து விழா எடுக்க திட்டமிட்ட பூபாலன் மாமனாரிடமிருந்து 2 பிள்ளைகளுக்கு 5 பவுன் தங்கச் செயின் போட வேண்டுமென டிமாண்ட் வைத்திருக்கிறார். இது தொடர்பாக தங்கப்பிரியாவும் அவருடைய மாமனார் செந்தில்குமரனிடம் நியாயம் கேட்டு முறையிட்டிருக்கிறார். ஆனால் இதெல்லாம் பெத்தவங்களின் கடமை, செய்துதான் ஆக வேண்டுமென டிராபிக் இன்ஸ்பெக்டரும் தங்கப்பிரியாவிடம் கராராக பேசிய ஆடியோவும் வெளியாகியுள்ளது.
இவனுக்கு ஒரு 5 பவுன் அவனுக்கு ஒரு 5 பவுன் போட சொல்லு, சீர்வரிசை அது இதுன்னு பாரு, கெடா வெட்டு இதெல்லாம் செய்ய சொல்லு, வைக்க சொல்லு, ஏன் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு வச்சிருக்காரு, மகனுக்கு மட்டும் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு, நம்ம டாக்டர் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு, மகன் உனக்கு என்ன பண்ணியிருக்காரு என்ன ஏதுன்னு கேட்டு செய்ய சொல்லு வைக்க சொல்லு இப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு மாமா.
இல்லடா, உலகத்துல எல்லாருக்கும் அவங்க தாய் தகப்பன்ட்ட கேட்பாங்க பிள்ளைகளுக்கு.
இல்ல மாமா, எனக்கு
நீ கேட்க மாட்டேன்னா அப்புறம் நீ கேட்கலன்னா அப்புறம் அவன் கேட்கற மாதிரி அதுல அது இருக்கும். நீ சொல்லிட்டு நான் பேசிக்கிறேங்க, நீங்க நம்ம நீ பேசிக்கிறோம்டா, நான் பேசிக்கிறேங்கன்னு நீ சொல்லிட்டேன்னா அவன் இல்லை இல்லைன்னு சொன்னா நீ அப்புறம் நீ கேட்கலன்னு போல அப்புறம் என்ன என்ன பண்ணுவான்னு கேட்பாங்களே.
இது எதுக்கு மாமா அப்படி எதிர்பார்க்கணும் எனக்கு புரியல மாமா. நான் என்னன்னா மாமா, அது இதுல என்ன மாமா பேசுறதுல இருக்கு? இவர் என்ன சொல்றாரு, எனக்கு 5 பவுன் போட சொல்லுன்னு சொல்றாரு.
நடந்த கொடூர தாக்குதலில் படுகாயமடைந்த தங்கப்பிரியா தற்போது மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் constable Boopalan, traffic inspector Senthilkumaran, இன்ஸ்பெக்டரின் மனைவி விஜயா மற்றும் மகள் அனிதா ஆகிய 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை கேள்விப்பட்டதும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்த போலீஸ் குடும்பம் விசாரணைக்கு பயந்து தலைமறைவாகி இருக்கிறார்கள். தினமும் வரதட்சணை கொடுமையால் பெண்கள் உயிரை மாய்த்து கொள்ளும் பல சம்பவங்களுக்கு மத்தியில் போலீஸ் குடும்பமே மருமகளை வரதட்சணை கேட்டு அக்யூஸ்டை போல அடித்து சித்திரவதை செய்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.